ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா, இவங்க உங்கள் வர்ஷா, இவங்க உங்கள் சண்முகம். இந்த வீடியோ எதுக்குன்னா, என்னோட அக்கா, எனக்கு கூட பிறந்த அக்கா கிடையாது. ஆனால் அந்த இடத்துல நான் அவங்கள வச்சு பார்க்குறேன். அது யாருன்னா நம்ம திவ்யா சிஸ்டர் தான். அவங்க யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. என்ன ஹெல்ப்னா, நான் இப்போ இந்த வீடியோ போடுறேன்னா இதில் எனக்கு பணம் வர்றதுன்னா அதுக்கு காரணமே அதை அவங்க தான். அவங்க தான் எனக்கு அந்த மாதிரி பண்ணி கொடுத்தாங்க, பணம் வர்ற மாதிரி. அவங்க வந்து இப்போ வந்து ஃபஸ்ட் டெலிவரி அவங்களுக்கு டெலிவரி ஆக போகுது. நல்லபடியாக டெலிவரி ஆகணும், நல்லா சுகப்பிரசவமாக ஆகணும், தாயும் சேயும் நலமாக இருக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். என் என் என்ன மாதிரி நீங்களும் பார்க்குற நீங்களும் வேண்டிக்கோங்க அவங்களுக்காக. அவங்களோட யூடியூப் சேனல் நேம் என்னென்னா மாமா மம்மு அப்படின்னு வச்சுருக்காங்க. அதில் போய் உங்களோட கமெண்ட்ஸை நீங்கள் வந்து சொல்லலாம். ப்ரேயர் பண்ணிக்கோங்க அவங்களுக்காக. நானும் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். நல்லபடியாக நீங்கள் குழந்தைய பெற்று எடுக்கணும். நீங்கள் இந்த வீடியோ பார்த்தா நீங்கள் நல்லபடியாக பெற்றெடுக்க நான் என்னுடைய வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன். சொல்லு, நீ என்ன சொல்கிற? அவளும் சொல்கிறாளாமா, பார்த்தீங்களா? குட்டி குழந்தையே சொல்லிட்டா, அவளே சொல்லிட்டா. ம்.